கிறிஸ்துக்கு அன்பானவர்களே, இந்த பரிசுத்தமான அந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்துக்கு நாளிலே தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருகிறேன். இந்நாளிலே நாம் பார்க்கும்போது இந்த கடைசி நாட்களிலே மனிதனுடைய எண்ணங்களும் மனிதனுடைய குணங்களும் மனிதனுடைய அன்புகளை நாம் பார்க்கும்போது அது ஒரு மாயமான போலியான காரியமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாம் உதவின்ற ஒரு காரியத்தை நாடி போகும்போது நம்மை பார்த்த உடனே நம்மை வெறுத்து செய்யும் உதவியை செய்யாமல் மனதில்லாமல் தன் சுயத்து தேவைக்காகவும் நமக்கு தூரமாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, நம்மை பார்த்தாலும் அது மட்டுமல்ல நம்மிடம் பேசவும் அவங்க தயங்குவார். காரணம் என்னவென்றால், பார்த்தாலும் பேசினாலும் நம்மிடத்திலே எதை எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி நம்மை கண்டுக்காமல் போவார்கள். ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதம் 118வது சங்கீதம் 8வது வசனத்தை பார்க்கும்போது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேர் பற்றியிருப்பதே நலம். நீங்கள் மனுஷன் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடாது. நீங்கள் மனுஷன் மேலே ஒரு நம்பிக்கை வைத்து இந்த மனுஷன் எனக்கு செய்வார், துன்பத்தின் மத்தியிலும் வேதனை மத்தியிலும் என்னை வந்து உதவி செய்வார் என்று ஒரு மனுஷன் மேலே நீ நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கை நம்மை வீணடிக்கும். அதான் வேதம் திட்ட தெளிவாக சொல்லப்பட்டது, மனுஷனை நம்பியதை பார்க்கிலும் கர்த்தர் பேரை பற்றியிருப்பதே நலம். அப்போ கர்த்தர் மேல் நம் பற்றிருக்கும்போது, நம்பிக்கையாக இருக்கும்போது நிச்சயமாகவே தேவன் நம் தேவைகளை சந்திப்பார். இப்போ லேட்டாக இருக்கலாம், செய்ய முடியாத நிலைமையாக இருக்கலாம். ஆனால் லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்டாக செய்வார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார். இந்த வார்த்தைகள் தேவன் தெளிவுபடுத்தி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும், நடத்துவார். ஆமேன், ஆமேன்.